Taste Daily. Taste the Daily.
AIADMK இணைவதற்கு எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா வந்து உங்களுக்கு ஆறு மாசம் அமைதியா இருக்கணும், எந்த வழக்கு தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த
ஆறு மாசம் வந்து அமைதியா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து பரிசீலனை பண்ணுவோம்னு எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்காங்க.
இருக்கணும், வழக்கு எதுவும் தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி ராஜன் செல்லப்பா சொல்லியிருக்கு. எம்எல்ஏ எடுங்களா
அண்ணன் திரு ராஜன் செல்லப்பா அவர்கள் எங்கே போயிட்டு இருக்கிற? மதுரையிலையா?
ஆமா ஆமா, மேலூர் மேலூர் மதுரை, அதான் மேலூர்.
மதுரையில் மேலூர்
நான் அமைதியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரா?
ஆமா.
என்ன காரணத்திற்காக அவர் அதை சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை. இந்த பிரச்சனை யாரால் எங்கு எப்படி உருவாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். விசுவாசத்தை பொறுத்தவரையில் மாண்புமிகு அம்மா அவர்கள் எனக்கு ஒரு நல்ல நற்சான்றிதழ் வழங்கியிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்தது. எந்த சூழ்நிலையும் நான் கட்சி பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சக்திகள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அவர் உருவாக்கிய சக்திகள், மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வளர்த்த சக்திகள், யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக மாண்புமிகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் எண்ணித்தான் பிரிந்து கிடக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக்திகள் அனைவரும் இணைய வேண்டும் என்றுதான் நான் சொன்னேன். ஏதோ யாரிடமும் நான் என்னை அழைத்து கொண்டு போய் யாரிடமும் சேர்க்க வேண்டும் என்று இதுவரை நான் சொன்னதே கிடையாது. ராஜன் செல்லப்பாண்ணன் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எனக்காக சிபாரிசு செய்கிறேன் என்று வேற சொல்லியிருக்கிறார். எனக்காக வேண்டி யாரும் பரிந்து பேச தேவையில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பிரிந்து கிடக்கின்ற அனைத்து சக்தியும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். செயல்பட்டால்தான் எதிர்வரும் காலங்களில் எந்த தேர்தல் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்கின்ற ஒரு வல்லமை சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே உருவாகும் என்பதை தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேனே ஒழிய, எங்களை எல்லாம் சிபாரிசு செய்கிற மாதிரி ஒரு தோணியில் அவர் பேசியிருக்கிறார். அது அவருக்குரிய அழகல்ல என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாரிடமும் நாங்கள் எங்களை அழைத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னது கிடையாது, சொல்லவும் மாட்டோம்.
முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் வந்து ஓபி ரவீந்திரநாத் வந்து யாருன்னே தெரியல, நான் தேடி பார்க்குறேன் கூகுள்ல அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சை கிளப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் ஏன்னா
ஏற்கனவே நான் சொல்லிவிட்டேன், உதயகுமாருக்கு பதில் சொல்வது என்று.
வெங்கடேசன், டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் பாசறையினுடைய மாநில செயலாளராக இருந்த பொழுது என் மகன் ரவீந்திரநாத்தையும் ஜெயபிரதீப்பையும் அழைத்து யாராவது ஒருவர் தேனி மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக நான் போடுகிறேன் என்று சொல்லியிருக்கார்கள். என் மகன்கள் என்னிடம் வந்து சொன்னார்கள். அப்படியே என்று கேட்டு நான் டாக்டர் வெங்கடேசனை சந்தித்து சந்திக்கின்ற பொழுது உதய வெங்கடேசன் எந்த சோபாவில் உட்கார்ந்திருந்தார், அப்பொழுது உதயகுமார் எப்படி இருந்தார் அந்த நிலையில் என்பதை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அதை சொன்னால் அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் டாக்டர் வெங்கடேசன் நான் சொன்னது, தயவு செய்து என் மகன்கள் யாரையும் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போட வேண்டாம் என்று சொன்னேன். ஏன் என்று கேட்டார். வாரிசு அரசியல் என்று சொல்வார்கள் எதிர்கட்சிகளுக்கு. இது எதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மாவுடைய பக்கத்தில் நான் இருப்பதனால் வாரிசில் என்று சில பிரச்சனைகளை கிளப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். மீண்டும் திரும்பவும் டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் மாண்புமிகு அம்மாவிடம் சென்று இந்த மாதிரி panneerselvam பிள்ளைகளை யாராவது ஒருத்தரை, குழந்தைகளை யாராவது ஒருத்தரை, பையன்களில் யாராவது ஒருத்தரை போட வேண்டும் என்று நான் சொன்னதற்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார் என்று சொன்னார். அம்மா அவர்களும் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறார், போடுப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் சொல்லி panneerselvam சொல்லி சொல்லிட்டாங்க. அவர் சொன்ன திரும்ப சொன்னார், அம்மாவே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னார். நான் மீண்டும் மாண்புமிகு அம்மா அவர்கள் அவருடைய அறையில் சென்று சந்தித்த பொழுது இந்த மாதிரி வெங்கடேசன் அவர்கள் என் பையன்கள் யாராவது ஒருத்தருக்கு மாவட்ட செயலாளர் போடு என்று சொல்லுகிறார் அம்மா அப்படின்னு கேட்டாங்க. வெங்கடேசன் சொல்லவில்லை, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. அதை நான் மறுப்பதற்கில்லை, அப்படித்தான் வந்தது. ஆக ரெண்டாயிரத்தி எட்டு காலத்தில் இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களே, நான் தான் panneerselvam உடைய பையனுக்கு மாவட்ட செயலாளர் போடுவதற்கு உத்தரவிட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு அடையாளம் தெரிந்தால் போதும். உதயகுமார் சொல்ற எப்படி சொல்றதே புரியவில்லை. அவர் எப்படி வந்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு மதுரையிலே வசிக்கின்ற உங்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆக அம்மாவே உத்தரவு போட்டதற்கு பின்னால் யாருடைய சிபாரிசு எங்களுக்கு தேவையில்லை. இனிமேல் உதயகுமார் எங்களை பற்றி பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சார், புதிய கல்விக் கொள்கை திட்டத்தை ஏற்ற வரைக்கும் ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே பேரறிஞர் அண்ணா அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானமே நிறைவேற்றி இருமொழி கல்விதான் எங்களுடைய உயிர் மூச்சு என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் இருமொழி கொள்கைதான் நம்முடைய தலையாய கொள்கையாக இருந்தது. இதையும் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் சட்டமன்றத்தில் அறிவித்து மாண்புமிகு அம்மா அவர்களும் தீர்மானமாக நிறைவேற்றி டெல்லிக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நான் முதலமைச்சராக இருந்த பொழுது மும்மொழி கொள்கை பற்றி காங்கிரஸ் உறுப்பினர்கள் அப்பொழுது இருந்து காங்கிரஸ் பேசுகின்ற பொழுது நானும் எழுந்து திராவிட இயக்கத்துடைய எங்களுடைய தலையாய கொள்கை இருமொழி கொள்கைதான் என்று நானும் பேசியிருக்கிறேன். ஆக அதிலிருந்து எங்களுக்கு எந்த இடர்பாடும் இல்லை. உறுதியாக சொல்கிறோம், தமிழக மக்கள் இருமொழி கொள்கையில் தான் தங்களுடைய உயிர் மூச்சாக நிலைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தேர்தல் வந்து பத்து மாதம் தான் இருக்கு, பெருசா டைம்லாம் கிடையாது. ஓ, எப்படி சார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கா? உங்களோட ஆதரவுல போய் சந்திக்கிறதுக்கு ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தீங்க, ஏழையா போறேன்னு சொன்னீங்க, டூர் போறேன்னு சொன்னீங்க.
உறுதி உறுதியாக சுற்றுப்பயணம் சென்று வாக்காளர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உறுதியாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம்
சொல்லுங்க.
சார், இந்த இரட்டை இலையை எதிர்த்து போட்டியிட்டீங்க, அதனால இரட்டை இலை சின்னத்தை பத்தி உங்களுக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஆர் பி உதயகுமார்
கட்சியை பத்தி பேசக்கூடாதுன்னு ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. கடுமையா
யாருங்க?
ஆர் பி உதயகுமார் இரட்டை இலையை எதிர்த்து எதிர்த்து போட்டியிட்டீங்க.
எதிர்த்து பலாப்பழ சின்னத்துல நீங்க போட்டியிட்டதுனால நீங்க
சரி, இரட்டை இலையை எதிர்த்து நான் போட்டியிடுகிற சூழ்நிலை யாரால் எப்படி அந்த சதி உருவாக்கப்பட்டது என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆக எங்களுடைய பலத்தை, தொண்டர்களுடைய பலத்தை, அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமையை மீட்கும் குழுகின்ற பலத்தை நிரூபிப்பதற்காக நான் நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது. இருந்ததான் என்னை தோற்கடிப்பதற்கு எனக்கு வழங்கப்பட்டது பலாப்பழ சின்ன, சுயேட்சை சின்ன, இருபத்தி ரெண்டாவது சின்ன, இரண்டாவது மிஷின் ஆறு panneerselvam த்தை எங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அது இன்சில் ஓ வர்றது மாதிரி அவர் கொண்டு போய் நிப்பாட்டினார். என்னாச்சு? யார் டெபாசிட் இழந்தது? யார் டெபாசிட் இழந்தது? இரட்டை இலையும் டெபாசிட் இழந்தது. இவர் கொண்டு போய் நிப்பாட்டினார். அவர்கள் அனைவரும் டெபாசிட் இழந்தது. ஆக டெபாசிட் இழப்பதற்கு முழு காரணகர்த்தா உதயகுமார் என்பதை நான் சுட்டி காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.